ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ரகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விரஜயுவதிகிரைவம் பிராப்தியலாபாத் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுர்யாம் ஸ்திதம் மாம் பஜ சுகம் இதி வாச்சா சாந்திமான் சாஸ்தினஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 9ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி பதிகம் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் விஷயமாக நம்மாழ்வார் பாடிய மாலை நன்னின்னு தொடங்கக்கூடிய பதிகம் 10 பாசுரங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலுமே தன்னுடைய பக்தர்கள் எப்போது தங்கள் எல்லா வினைகளும் நீங்கி தங்கிட்ட வரப்போகிறார்கள், எப்போ மோட்சமடைய போறான்னு திருக்கண்ணபுரத்தில் நமக்காக பகவான் காத்திருக்கிறான் என்பதை உணர்த்துகிறார் நம்மாழ்வார். இதற்கு ஒவ்வொரு பாட்டுல ஒரு ஒரு காரணமும் சொல்லிக் கொண்டு வருகிறார். முதல் பாட்டுல மால் ரொம்ப பெரியவர், பெரிய மனசு படைத்தவர், அதனாலதான் திருக்கண்ணபுரத்துல வந்து திருநாட்டை விட்டு திருக்கண்ணபுரம் வந்து நமக்காக காத்திருக்கிறார்னு தெரிவித்தார். இப்ப ரெண்டாவது பாசுரம், இந்த பெருமாள் எப்படிப்பட்டவர்னா எல்லா நன்மைகளையும் அருள்பவர், தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு குறை இருக்கக்கூடாது, எல்லா நிறைகளும் இருக்கணும்னு கொடுப்பாராம். இதுக்கு என்ன சான்றுனா, திருக்கண்ணபுரத்துல உள்ள பூக்கள் இருக்கே, அந்த பூக்கள்ல கூட தேன் குறைவா இருக்காதான், நிறைய தேன் இருக்குமா. அதனாலதான் இந்த பாட்டே பாருங்க, கள் அவிழும் மலரிட்டு, இந்த இடத்துல கல்லுங்கிறது தேனை குறிக்கிறது, தேன் சிந்தி வழியக்கூடிய மலர்கள் என்று குறிப்பிடுகிறார் அல்லவா. அப்ப அந்த மலர்களுக்கு கூட அவ்வளவு அனுகிரகம் பண்றார். அது மட்டுமா, திருக்கண்ணபுரத்துல உள்ள வயல்கள் இருக்கே, அதுல தண்ணீர் எப்போதும் நிறைஞ்சிருக்குமா. அதனாலதான் வண்டுகள் எல்லாம் அந்த வயல்ல விளையாடுறதாம். நள்ளி சேரும் வயல் சூழ் என்று இந்த பாட்டுல பாடியிருக்கிறார் நம்மாழ்வார். அப்போ ஒரு வயலுக்கு கூட தண்ணீர் குறையக்கூடாதுன்னு நினைக்கிறான், மலருக்கு கூட தேன் குறையக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்போ அடியார்களான நமக்கு பக்தியும் ஞானமும் குறையறதுக்கு பகவான் விட்டுடுவானா? அப்போ வயலிலே நீரை நிரப்பியது போல, மலரிலே தேனை நிரப்பியது போல நம் உள்ளத்தில் பக்தியையும் ஞானத்தையும் நிரப்பி அருள் புரியத்தான் திருக்கண்ணபுரத்தில் பகவான் காத்திருக்கிறான். இதை உணர்த்துவதுதான் இரண்டாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. நம்மாழ்வார், ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளிய மரத்தடி மானசீகமாக புறப்படுகிறார். திருக்கண்ணபுரம் என்ற அற்புதமான திவ்ய தேசத்தை வந்து அடைகிறார். மானசீகமாக வந்து அடைகிறார். நம்மையும் அழைக்கிறார். பாருங்க, நமக்காக பெருமாள் எழுந்தருளி இருக்கும் க்ஷேத்திரம் திருக்கண்ணபுரம். வைகுண்டத்தை விட்டுட்டு நாம எப்ப வரப்போறோம்னு காத்துட்டு இருக்கார், வந்து வழிபடுங்கள்னார். நாம ஒரு சிலர் கேட்டோம், பெருமாள் பாட்டுக்கு வைகுண்டத்தை விட்டுட்டு இங்க பூமிக்கு திருக்கண்ணபுரத்துக்கு வந்துட்டா ஏதாவது ஆபத்து ஏற்படாது? ஏன்னா ஒரு பக்தியில பக்தர்கள் கேட்கக்கூடியதுதான், பெருமாளுக்கு ஒண்ணும் ஆகாதுங்கிறது வேற விஷயம். இருந்தாலும் கூட அவர் பாட்டுக்கு இப்படி பூமிக்கெல்லாம் இறங்கி வந்தா யாராவது அசுரன் ராட்சசன் ஆபத்து ஏற்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு கேட்டோம். நம்மாழ்வார் சொன்னார், உங்களுக்கு மேல நானும் பயந்தேன், ஆனா திருக்கண்ணபுரத்துல உள்ள 7 மதில்களையும் பார்த்தேன்.
இந்த மதில் சுவரை தாண்டி எந்த தீய சக்தியும் உள்ள வர முடியாது. திருக்கண்ணபுரத்துல 7 மதில்களால் சூழப்பட்டு பெருமாள் பாதுகாப்பா இருக்கார். அதனால பெருமாளுக்கு என்னவோ நீங்கள் அஞ்ச வேண்டாம், நம் அச்சத்தை போக்க அவர் காத்திருக்கிறார், வந்து சேவிங்கோன்னு அழைக்கிறார். அதுதான் ரெண்டாவது பாசுரம். பாசுரத்தை அனுபவிப்போமா? கள் அவிழும் மலர் இட்டு நீர் இறைஞ்சுமின், நள்ளி சேரும் வயல் சூழ் கிடங்கின் புடை, வெள்ளி ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் உள்ளி நாளும் தொழுது எழுமினோ தொண்டரே. கள் அவிழும் மலரிட்டு நீர் இறைஞ்சுமின், நள்ளி சேரும் வயல் சூழ் கிடங்கின் புடை, வெள்ளி ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் உள்ளி நாளும் தொழுது எழுமினோ தொண்டரே. இப்ப நம்மாழ்வார் நமக்கு உபதேசம் பண்ணுகிறார். பெருமாள் நல்ல பாதுகாப்பா திருக்கண்ணபுரத்துல மதில்கள் சூழப்பட்டு இருக்கிறார். அந்த பெருமாளை நீங்கள் மலர்கள் புஷ்பங்களை சமர்ப்பித்து வழிபடுங்கள். எப்படிப்பட்ட பூக்கள்னா கள் அவிழும், அவிழும்னா சிந்தக்கூடிய பெருகக்கூடியன்னு அர்த்தம். கள்ளுன்னா தேன்னு அர்த்தம். கள் அவிழும் அப்படின்னா தேன் பெருகக்கூடிய மலர். அப்படிப்பட்ட மலர்களை எல்லாம் இட்டு கொண்டு வந்து பெருமாள் திருவடிகளிலே சேர்த்து நீர் அத்தனை பேரும் இன்னார் என யாருங்கிற ஏற்றத்தாழ்வோ வேறுபாடோ கிடையாது. நீங்க அத்தனை பேரும் இறைஞ்சுமின், இறைஞ்சுதல்னா வழிபடுதல்னு அர்த்தம். வந்து சௌரிராஜ பெருமாளை வழிபடுங்கள். தேன் பெருகக்கூடிய மலர்களை கொண்டு வந்து பெருமாளுக்கு அர்ப்பணித்து நீங்க அத்தனை பேரும் வழிபடுங்கள். கள்ளவிழும் மலரிட்டு நீர் இறைஞ்சுமின்னார். இந்த இடத்துல நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல ஒரு கேள்வி கேட்டார். அப்போ தேன் பெருகும் மலரை கொண்டு வந்தாதான் பெருமாள் ஒத்துப்பாரா, தேன் இல்லாத மலர் கொண்டு வந்தா ஒத்துக்க மாட்டாரான்னா நம்பிள்ளையே அதுக்கு விளக்கம் சாதிக்கிறார். அப்படி இல்ல, பெருமாளை பொறுத்தவரை பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனகான்னு ஒரு இலையோ பூவோ பழமோ தண்ணீரோ ஏதோ ஒண்ணு, எதுவுமே கிடைக்கலையா கண்ணீரையே கொண்டு வந்து சமர்ப்பிச்சாலும் அவர் ஏத்துக்க போறாரே ஒழிய பூ இருக்கா பூவுக்குள்ள தேன் இருக்கான்னு பெருமாள் கேட்கலையா. ஆனா பக்தர்களாகிய நாமும் அதுக்காக அவர் தான் என்ன கொடுத்தாலும் ஏத்துப்பாரேன்னு ஏனோ தானோன்னு போகக்கூடாது. நாம பக்தியால தேர்ந்தெடுத்து எந்த புஷ்பத்துல நிறைய தேன் இருக்கும், எந்த புஷ்பம் சமர்ப்பித்தால் அது பெருமாளுக்கு ஏற்றதாக இருக்கும் நாம பார்த்து செய்யணும். அப்போ இதுல ஒரு சட்டில் டிஃபரன்ஸ் காட்டியிருக்கார் நம்பிள்ளை. பெருமாளை பொறுத்தவரை நீ ஒண்ணுமே இல்லாத பூவை போல ஒரு பொருளை கொண்டு வந்தாலும் அதை ஏத்துக்கிற அளவுக்கு அவருக்கு கருணை இருக்கு. அதுக்காக நாம ஏதோ ஒன்ன சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு காகித பூவை போய் சமர்ப்பிச்சிட முடியுமா? நாம அப்படி பண்றது நியாயம் இல்லை. அப்போ பக்தியோடு நாம சமர்ப்பிக்கணும். பக்தியோடு எது நல்ல புஷ்பம்னு தேடினாலே அந்த அன்புங்கிறது அதுல வந்துடுறது இல்லையா? அந்த அன்புங்கிற வெயிட்டை பார்த்து பகவான் ஏற்றுக்கொள்வான். அதனால நாம பார்த்து தேர்ந்தெடுத்து, இதுக்குதான் முன்னாடியே நாம திருமலை ஒழிவில் காலமெல்லாம் அந்த பதிகத்தில் கூட ஒரு சரித்திரம் பார்த்தோம். பூரி ஜெகநாதருக்காக ரெண்டு ராஜகுமாரர்கள் போட்டி போட்டு ஒருத்தன் சொத்தையே கொடுத்து ஒரே ஒரு செண்பகப்பூ சமர்ப்பிச்சான்னு. அவன் சமர்ப்பிச்சது செண்பகமா இன்னொரு பூவாங்கிறது அங்க விஷயம் இல்லை. ஆனா எவ்வளவு பக்தியோடு ஆசையோடு சமர்ப்பிக்கணுங்கிற எண்ணத்தோடு சமர்ப்பித்தான். அப்போ பகவான் எண்ணத்தை பார்ப்பான், நாம பக்தியினால் வண்ணத்தை பார்க்கிறோம். பகவான் பூவின் வண்ணத்தை பார்க்கல, அவன் எண்ணத்தை பார்க்கிறான். நாமோ அந்த எண்ணம் இருப்பதால் வண்ணத்தை பார்க்கிறோம். கள் அவிழும் தேன் பெருகக்கூடிய மலராக பார்த்து மலர் இட்டு அந்த மலர்களை சமர்ப்பித்து நீர் இறைஞ்சுமின், நீங்க அத்தனை பேரும் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை வழிபடுங்கள். சரி, அந்த பெருமாள் எங்க எழுந்தருளி இருக்காருன்னா திருக்கண்ணபுரம். அந்த ஊரின் நீர்வளம் எப்படி இருக்குன்னா நள்ளி சேரும் வயல் சூழ் கிடங்கின் புடை. நள்ளி அப்படின்னா பெண் நண்டுன்னு அர்த்தம். நள்ளி சேரும் அப்படின்னா பெண் நண்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய வயல் என்றால் உங்களுக்கே தெரியும், பேடி ஃபீல்ட்ஸ். ஏன்னா அந்த தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த பக்கம் போனாலே அந்த பச்சை பசேல் என்ற வயல் வெளிகள், டெல்டா ரீஜன், அதுதானே உங்களை வரவேற்கும். அதான் வயல் சூழ், அந்த வயல் சூழ்ந்திருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அப்போ நள்ளி சேரும் வயல் சூழ்னா பெண் நண்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய வயல். பெண் நண்டுகள் அங்க நிறைய இருக்கிறதுக்கும் பெருமாளுக்கும் என்ன சம்பந்தம்னா, பெண் நண்டுகள் எப்போ ஒரு வயல்ல நிறைய இருக்கும்னா அங்க நீர் நிறைய இருக்கணுமா வயல்ல. நீர் நிறைய இருந்தால்தான் பெண் நண்டுகள் இருக்கும். அப்போ பெண் நண்டு வயல்ல வசிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா தண்ணீர் தட்டுப்பாடே இல்லை, தண்ணீர் பஞ்சமே இல்லை, வயல்ல எப்போதுமே பயிர்கள் எல்லாம் காயாமல் நன்றாக நீர் நிறைந்தே இருக்கிறது. அதனாலதான் நள்ளி என்ற பெண் நண்டுகளும் அந்த வயல்ல நிம்மதியா வசிச்சுட்டு இருக்கு. அப்போ பெருமாள் எவ்வளவு தூரம் அனுகிரகம் பண்றாருன்னா அங்க பூவிலே தேன் நிறைந்திருக்கும், வயலிலே நீர் நிறைந்திருக்கும், யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்பவர் பகவான். அது போல நமக்கும் உள்ளத்தில் பக்தி ஞானத்தை அவரே நிரப்பி கொடுப்பார். அதனால நள்ளி சேரும் வயல் சூழ், நள்ளியாகிய பெண் நண்டு வயலிலே நிறைந்திருக்கும்படியாக நீர்வளம் மிக்க க்ஷேத்திரம். அது மட்டுமா, கிடங்கின் புடை, அது ரொம்ப பாதுகாப்பான க்ஷேத்திரமா. கிடங்கு அப்படின்னா அகழின்னு அர்த்தம். அந்த காலத்துல மன்னர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கோட்டையை சுத்தி ஒரு அகழி என்று வெட்டி வைப்பார்கள். பெரிய கிணறு மாதிரி குளம் மாதிரி வெட்டி வைப்பார்கள். அதை தாண்டி எதிரிகள் வர முடியாதபடி. புடைனா பக்கத்திலேன்னு அர்த்தம். அப்ப கிடங்குனா அகழி, புடைனா பக்கத்திலே, கிடங்கின் புடைனா அகழிக்கு பக்கத்திலே இருக்கு திருக்கண்ணபுரம். அதனால நீங்கள்லாம் பயந்தேளே, பெருமாள் இந்த மாதிரி பூமிக்கு வந்துட்டாரே, யாராவது ஆபத்து ஏற்படுத்துவாளா, ஒருத்தரும் ஒண்ணும் பண்ண முடியாது. எப்படி கண்ணபிரான் துவாரகை என்ற அந்த க்ஷேத்திரத்தை சமுத்திரத்துக்கு மத்தியில நிர்மாணம் பண்ணிட்டான். ஏன்னா கடல் தாண்டி எதிரிகள்லாம் உள்ள வந்து அடியார்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு. அதே போல திருக்கண்ணபுரத்துக்கு பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், கிடங்கின் புடை அகழிக்கு பக்கத்தில் இருக்கும்படியாக ஏற்பாடு பண்ணிட்டார். அகழியை தாண்டி தீய சக்திகள் வரமாட்டா. ஒருவேளை வரணும்னு நினைச்சாலும் அவளை தடுக்க பெரிய மதில்கள் இருக்கு. அந்த மதிலை தாண்ட முடியாது, ஏறி குதிக்க முடியாது. எப்பேற்பட்ட மதில்னா வெள்ளி ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம். இந்த திருக்கண்ணபுரம் க்ஷேத்திரம் இருக்கே, அதனுடைய மதில் எப்படி இருக்கான், வெள்ளி.
வெள்ளின்னா சுக்கிர கிரகம்னு அர்த்தம். வெள்ளின்னு ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, சுக்கிரன். அந்த வெள்ளி கிரகம் வரை ஏய்ந்தனா ஓங்கி வளர்ந்து இருக்கக்கூடிய மதில் சூழ்ந்தது திருக்கண்ணபுரம். ஆழ்வார் எப்படி அனுபவிச்சிருக்கார் பாருங்க. திருக்கண்ணபுரம்ங்கிற க்ஷேத்திரத்துல ஒரு மதில் சுவர் கட்டி வச்சிருக்காளாம். அந்த மதில் சுவரின் உயரம் எவ்வளவு இருக்குன்னா பூமியிலேருந்து வெள்ளி கிரகத்தையே போய் தொட்டுடுமா, அந்த அளவுக்கு உயர்ந்த மதில்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். அப்ப அது மேல ஏறி யாராவது எதிரியால உள்ள வர முடியுமா? அதனால பெருமாள் பாதுகாப்பா இருக்கார். இப்ப நாம எப்படிப்பா உள்ள போறதுன்னா, பக்திங்கிற பாஸ்போர்ட் விசா இருந்ததுன்னா நம்மளை மட்டும் உள்ள அழைச்சுப்பார், மற்றவாளால உள்ள வர முடியாது. இது ஒரு அர்த்தம் காட்டினார் நம்பிள்ளை. நம்பிள்ளையே இன்னொரு அர்த்தம் காமிச்சார். ஏய்ந்த என்றால் செய்யப்பட்டன்னு அர்த்தம். வெள்ளி ஏய்ந்த என்றால் வெள்ளியாலே செய்யப்பட்ட, வெள்ளியை கொண்டே கட்டப்பட்ட. ஏன்னா மதில் சுவருங்கிறது செங்கல்ல வச்சுதான் கட்டுவா. ஆனா திருக்கண்ணபுரத்துல வெள்ளி மதில் சுவர் கட்டி வச்சிருக்காளாம். வெள்ளி ஏய்ந்த மதில் சூழ், வெள்ளியாலே செய்யப்பட்ட மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம். இப்படி எல்லாம் சொல்றதை பார்க்கவும் நாமெல்லாம் போய் நம்பிள்ளைகிட்ட கேட்டோம், சுவாமி இது ஏதோ கொஞ்சம் வேற மாதிரி இருக்கே, நாங்கள்லாம் இன்னைக்கு திருக்கண்ணபுரத்துல போய் பார்த்தா அந்த மதில் சுவரையும் காணும், வயல்ல வந்து அந்த பெண் நண்டையும் காணும், அதுக்கப்புறம் அகழியையும் காணும், அதுக்கப்புறம் இந்த வெள்ளி இதெல்லாம் சொல்றே அதெல்லாமும் காணும். இல்லையேன்னா நம்பிள்ளை சாதிக்கிறார், நமக்கு தோன்றவில்லை என்றால் நம்ம பக்தி அவ்வளவுதான்ட்டார். திருக்கண்ணபுரத்தை யார் பக்தியோடு சேவிக்கிறாளோ, நம்மாழ்வார் திருவடியிலையும் சௌரிராஜ பெருமாள் திருவடியிலையும் யாருக்கு பக்தி இருக்கோ, பக்தி உள்ளவாளுக்கு இதெல்லாம் தெரியும். அதனால வெள்ளியாலே செய்யப்பட்ட மதில், வெள்ளியளவு ஓங்கி உயர்ந்த மதில், அப்படிப்பட்ட மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்துல பெருமாள் எழுந்தருளியிருக்கார். அப்ப நாம் என்ன பண்ணணும்னா, போன பாட்டுல திருக்கண்ணபுரத்து ஆளின் மேலால் அமர்ந்தான், அந்த ஊர்ல உள்ள பெருமாளை தியானம் பண்ணுங்கன்னார். இந்த பாட்டுல சொல்லிட்டார், உள்ளி, உள்ளினா நினைத்து, எதை? திருக்கண்ணபுரம் உள்ளி, அந்த ஊரை நினைத்து கொள்ளுங்கள், அந்த ஊரையே தியானம் பண்ணுங்கோ. எப்படி தியானம் பண்ணணும்னா, பெருமாளுக்கும் பாதுகாப்பான க்ஷேத்திரம், நமக்கும் பாதுகாப்பான க்ஷேத்திரம். திருக்கண்ணபுரம் வந்துட்டோம்னா, கண்ணபுரம் சென்றேன் கவலையெல்லாம் மறந்தேன் கண்ணனின் சந்நிதியில் எந்நேரமும் இருப்பேன்னு கண்ணபுரம் வந்துட்டோம்னா உள்ளி மனதால் நினைத்துக் கொள்ளுங்கள், எல்லா கஷ்டங்களும் தீரும், நமக்கு பாதுகாப்பும் கிடைக்கும். அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்தை முதலில் நினைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் பெருமாளை நாளும் தொழுது, நாளும் தொழுதுன்னா நாளும்னா தினந்தோறும்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் தொழுது பெருமாளை போய் வழிபடுங்கள். வழிபட்டு எழுமினோ, எழுங்கள் அப்படின்னா இந்த எழுமினோனா எழுங்கள்னு அர்த்தம். இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, பிறவி பெருங்கடல்ல நீங்கள்லாம் மூழ்கி இருக்கீள். எழுமின் அப்படின்னா அதுலேருந்து எழுந்து கரையேறுங்கள்னு அர்த்தம். அப்ப எழுமினோ பிறவி பெருங்கடலிலிருந்து கரையேறுங்கள். தொண்டரே, அந்த பெருமாளுக்கு தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்களே. அப்ப அந்த மனோபாவம் தான் முக்கியம். என்ன புஷ்பம் கொண்டு வந்தோங்கிறது முக்கியம் இல்ல, தொண்டன் என்ற எண்ணம் இருக்கிறதா, அந்த எண்ணத்தோடு வாருங்கள். வந்து உள்ளி திருக்கண்ணபுரம்ங்கிற க்ஷேத்திரம் பாதுகாப்பானதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நாளும் தொழுது, ஒவ்வொரு நாளும் பெருமாளை வழிபடுங்கள். எழுமினோ பிறவி பெருங்கடலிலிருந்து கரையேறுங்கள். தொண்டரே, எம்பெருமானுக்கு தொண்டர்களாக இருக்கக்கூடிய நேயர்களே வாருங்கள். அத்தனை பேரும் எழுமினோ கரையேறலான்ட்டார். இங்க நம்பிள்ளை வீட்டுல ஒரு சுவையான விளக்கம் காட்டியிருக்கார். உள்ளி நாளும் தொழுதெழுமினோ தொண்டரேங்கிறார் ஆழ்வார். உள்ளி தொழுது எழுமினோன்னாலே போறோம், நினைச்சுக்கோங்க, வழிபடுங்கள், பிறவி பெருங்கடல்லேருந்து விடுபடுங்கள், கரையேறுங்கள், ஓகே.
நாளும் ஒவ்வொரு நாளும் வழிபடுங்கோன்னு ஏன் சொல்லணும்னா, கடல் தீண்டுவதற்குத்தான் காலவரையறை அப்படின்ட்டார் நம்பிள்ளை. இந்த திருக்கண்ணபுரத்தை கடற்கரை பக்கத்துல இருக்கு, கடற்கரை பக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா? இந்த கடற்கரைக்கு போறதுக்கு காலவரையறை உண்டு. இந்த கடலை பௌர்ணமி அமாவாசை தவிர மற்ற நாள்களிலே நாம் தொடக்கூடாதுன்னு சாஸ்திரம். ஏன்னா கடல் அலையில நுரை இருக்கு இல்லையா, அந்த நுரை நம்ம மேல பட்டுதுன்னா பிரம்மகத்தி தோஷம் வரும். சில பேர் காற்று வாங்க போனேன், கடற்கரைக்கு போனேன், கடலோரம் வாங்கிய காத்து குளிரா இருந்தது நேத்துன்னு நினைச்சிட்டு டெய்லி கடற்கரைக்கு போய் அலை நுரைய வாங்கிட்டு இலவசமா பிரம்மகத்தி தோஷத்தை வாங்கிட்டு வரான்னு அர்த்தம். ஏன்னா இந்திரனுக்கு ஒரு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்ட போது நாலா பிரிச்சு அவன் 4 பேருக்கு கொடுத்தான். அதுல நீர் என்பது நுரை வடிவில் அந்த பிரம்மகத்தியை வாங்கிட்டது. அதனால அந்த அலை நுரையிலே பிரம்மகத்தி தோஷம் உண்டு. அதனால பௌர்ணமி அமாவாசை அது மட்டும் சாஸ்திரத்துல எக்ஸெப்ஷன். அன்னைக்கு சமுத்திர ஸ்நானம் பண்ணலாம், கடல் நீரை நாம் தொடலாம். பௌர்ணமி அமாவாசை தவிர மீதமுள்ள நாள்களிலே அந்த கடல் அலைங்கிறது நம்ம மேல படக்கூடாது. இப்ப எதுக்கு இதெல்லாம் நம்பிள்ளை விளக்குறாருன்னா, கடலுக்கு தான் அந்த தோஷம் எல்லாமே ஒழிய கடல் வண்ணனா கண்ணபுரத்துல பெருமாள் இருக்காரே அவருக்கு அப்படி எல்லாம் கிடையாது. அவரை எல்லா நாளும் சேவிக்கலாம். அதனால நாளும் தொழுது கடற்கரையில இருக்குங்கிறதுனால பௌர்ணமி அமாவாசை மட்டும் போகலாம்னு நினைச்சிடாதீங்கோ. எல்லா நாளும் பெருமாளை வழிபடுவதற்கு கால நியமமே கிடையாது. எல்லா காலத்திலும் வழிபடலாம். அதனால நாளும் ஒவ்வொரு நாளும் பெருமாளை வழிபட்டு நீங்கள் உயர்வடையுங்கள், பிறவி பெருங்கடலில் இருந்து கரையேறுங்கள் தொண்டரே என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் இரண்டாவது பாசுரம். கள்ளவிழும் மலரிட்டு நீர் இறைஞ்சுமின் நள்ளி சேரும் வயல் சூழ் கிடங்கின் புடை வெள்ளியைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் உள்ளி நாளும் தொழுது எழுமினோ தொண்டரே. தேன் பெருகக்கூடிய மலர்களை இட்டு பெருமாளை நீங்கள் வழிபடுங்கள். பெண் நண்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய வயல்கள் சூழ்ந்த அகழிக்கருகே இருக்கக்கூடிய வெள்ளியால் செய்யப்பட்ட அல்லது வெள்ளி கிரகம் வரை வளர்ந்திருக்கக்கூடிய மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம் இருக்கே, பாதுகாப்பான க்ஷேத்திரம்னு நினைத்து தினந்தோறும் வழிபட்டு பிறவி பெருங்கடலில் இருந்து தொண்டர்களே கரையேறுவீர்களாக என்கிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். மாத்வீ ஸ்யந்தி பிரசவ கரமபியர்ச்சிய யூயம் ஸ்ரயத்வம் கர்க்கட்யாப்த க்ஷிதி வரவிருதா காத காதாந்திகஸ்தாம் சுக்ரஸ்பர்ஷ்யுத் வரண விருதிகாம் ஸ்ரீபுரீம் கிருஷ்ணநாம்னீம் நத்வா தாசாப் பிரதிதினமகோ பிரேக்ஷ்ய சத்தாம் லபத்வம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Worship him with flowers that shed honey. Thirukkannapuram is adjacent to the ditch, surrounded by fields rich in crops and covered by silver walls. Always meditate on him, worship him every day and get rid of the mundane existence என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த மூணாவது பாசுரத்துல பெருமாளை எந்த பலனும் எதிர்பாராது, பயன் கருதாது வழிபடுங்கள், கொடுக்க வேண்டிய பெரிய பலனை அவனே கொடுப்பான்னு சொல்ல போறார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
கள்ளவிழும் மலரிட்டு நீரிறைஞ்சுமின், நள்ளி சேரும் வயல் சூழ் கிடங்கின் பூடை. கள்ளவிழும் மலரிட்டு நீரிறைஞ்சுமின், நள்ளி சேரும் வயல் சூழ் கிடங்கின் பூடை. வெள்ளியேந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரமுள்ளே நாளும் தொழுதெழுமினோ தொண்டரே.